Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம சாதத்துக்கு ரொம்பவே அருமையான ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசணிக்காய் புளிக்குழம்பு. இது இட்லி தோசைக்கு கூட ரொம்பவே அருமையாக இருக்கும். கூட ஒரு சிம்பிளாக ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய், அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், ரெண்டும் சேர்த்து செய்யும்போது குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நான் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகம் எடுத்துருக்கேன். உங்கள்கிட்ட தாளிப்பு வடகம் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு இருபது சின்ன வெங்காயம் இருக்கும், தோல் எடுத்துகிட்டு முழுசாகவே சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு முழு பூண்டு, பெரிய பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நீங்கள் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் பூண்டு கொஞ்சம் நேரம் மாதிரி வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் பெரிய சைஸில் ஒரு தக்காளி ஒன்று கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். இப்போ தக்காளி நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வதங்கி வந்த பிறகு இதில் காரத்துக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் கலருக்காக தான் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா கூட பரவாயில்ல. இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போக வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு மஞ்சள் பூசணிக்காய் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் வெட்டியிருக்கேன். அதில் உள்ள தோல் எடுக்கலை, தோல் எடுக்காமல் இந்த அளவுக்கு கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுருங்க. தோல் எடுத்தோம்னா நமக்கு நல்லா குழஞ்சி வந்துடும், அதனால் கொஞ்சம் தோலோடவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நான் வதக்கி விட்டுட்டேன். இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி இது கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போ புளி தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு, புளி, காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. எதனா பத்தலைனா கூட நீங்கள் இப்போவே சேர்த்து விட்டுட்டிங்கன்னா பச்சை வாசனை போயிட்டு நல்லாவே கொதித்து வந்துடும். இப்போ இதை கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுருங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு சுண்டி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா சுண்டிட்டு மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அதே சமயத்தில் காயுமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். குழம்போட திக்னஸ் இந்த அளவுக்கு இருந்துன்னா நான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ காய் ஒன்று எடுத்துகிட்டு மசிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், நல்லாவே சாஃப்டாக வெந்திருக்கும். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நமக்கு நல்லா சுவையான மஞ்சள் பூசணிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.